முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு காகம் இருந்துச்சாம். அந்த காகம் தன்னை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சாமா. ச்சே, நான் ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்கேன், என்னை யாரும் ரசிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிச்சாமா. அப்போது ஒரு அன்னப்பறவையை பார்த்துச்சான். அடடா, இது எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, இதுதான் உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான பறவையாக இருக்கும்னு நினச்சி அந்த அன்னப்பறவைகிட்ட போய் கேட்டுச்சான். அதுக்கு அந்த அன்னப்பறவை சொல்லுச்சான், இல்லைங்க காகமே, நானும் அப்படித்தான் நினச்சேன். ஆனால் அந்த கிளியை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. எனக்கு ஒரே ஒரு நிறம்தான், ஆனால் கிளிக்கு பாருங்க ரெண்டு அழகான நிறங்கள் இருக்குது. அதுதான் ரொம்ப சந்தோஷமான பறவை. உடனே காகம் கிளிக்கிட்ட போச்சாமா. கிளி சொல்லுச்சாமா, நானும் அப்படித்தான் நினச்சேன், ஆனால் அந்த மயிலை பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் அழகு ஒன்றுமே இல்லைன்னு தோணுது. எத்தனை நிறங்கள், மயில் தான் உலகத்திலேயே ரொம்ப கொடுத்து வச்ச பறவை. கடைசியாக காகம் ஒரு மிருக காட்சி சாலைக்கு போய் அங்கே இருந்த மயிலை பார்த்துச்சான். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த மயிலை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாமா. எல்லாரும் போனதுக்கப்புறம் காகம் மயில்கிட்ட மெதுவாக கேட்டுச்சான், நீ எவ்வளவு அழகா இருக்க, உன்னை பார்க்க இவ்வளவு கூட்டம் வருதே, நீ தான் ரொம்ப சந்தோஷமான ஆளாக இருப்ப இல்லை? மயில் ஒரு பெருமூச்சு விட்டு சொல்லுச்சான், நண்பா, என் அழகுதான் எனக்கு யமனாவே போச்சுன்னு. இந்த அழகுனால தான் என்னை இந்த கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனால் உன்னை பாரு, யாரும் உன்னை கூண்டுல அடைக்க மாட்டாங்க. நீ சுதந்திரமாக எங்கே வேணாலும் பறக்கலாம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, பேசாம நானும் உன்னை மாதிரி காகமாக பிறந்திருக்கலான்னு நினைக்கிறேன். இந்த கதையோட நீதி என்னன்னா, ஒப்பீடு தான் சந்தோஷத்தின் எதிரி. நம்ம எப்பவுமே மற்றவங்ககிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வாழ்க்கையை ஒப்பிட்டு தான் பார்க்குறோம். அவங்க கிட்ட கார் இருக்கு, அவங்க அழகாக இருக்காங்கன்னு நினச்சி நம்மக்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் மறந்துடுறோம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியாக வாழ்கிறது தான் நம்மளோட உண்மையான மகிழ்ச்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் உங்களை மற்றவங்களோட ஒப்பிட்டு வருத்தப்பட்டது உண்டா? அதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.